Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக ஆகாஷ் ராகவை கூட்டிகிட்டு வராங்க. உடனே நம்ம ராகவ் வந்து என்னாச்சுடா, எதுக்காக இவ்வளோ கோவமாக என்ன கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ பண்ணுறது உனக்கே நியாயமாக இருக்கா, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராகவ் வந்து நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு புரியல, என்ன விஷயம் எதாக இருந்தாலும் எனக்கு தெளிவாக நீ சொல்லு, அப்போ தான் எனக்கு புரியுன்றாங்க. எப்படிடா தப்பு செஞ்சுட்டும் தெரியாத மாதிரி நடிக்கிற, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, முன்னெல்லாம் நீ அப்படி கிடையாது, நீ மாறிட்ட, அபிய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீ மாறுவேன்ற நம்பிக்கை இருந்தது, ஆனால் நீ ஏன் இந்த அளவுக்கு மோசமாக மாறிட்டேந்தா எனக்கு புரியலன்றாங்க. உடனே ஆகாஷ் முதல்ல என்ன நடந்தது, எதுக்காக நீ என்னை இவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணுற, இது எல்லாமே முதல்ல எனக்கு நீ சொல்லு, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஆகாஷ் வந்து இந்த அளவுக்கு கேவலமாக யாருமே நடந்துக்க மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயத்தை தான் நீ பண்ணியிருக்க, நீ பண்ண விஷயம் என்னன்றது உனக்கு தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறியா இல்லை தெரியாத இதாக நடிக்கிறியான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலன்றாங்க. முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுடா, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க நம்மளுடைய ராகவ். ஒருவேளை ஆகாஷ் உண்மையை சொன்னால் அதுக்கு ராகவ் என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.